Another one pool decider match LMCC Sathyamangalam versus Vedha CC. ரெண்டு டீமுக்கான மேட்ச். 5 ஓவர் கொடுத்துருக்காங்க. Pool decider match. First over போட்டு சார் விக்கி, ஸ்ட்ரைக்கில் கண்ணா. ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே டாட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட்டோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு டீமுமே பவுலிங்கு செம்ம ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக போகும்னு நினைக்கிறேன். செகண்ட் ஒன் நேருக்கு நேர், ஃபீல்டர் கைக்கே போயிருந்துச்சு, ரெடியாக இல்லைன்னு நினைக்கிறேன். அதன் காரணமாக எங்கள் life. Next one chance for height போயிருக்கு. ஃபர்ஸ்ட் மேட்ச்லையும் 2 டாட்டுக்கு அப்புறம் ஒரு விக்கெட் போயிருந்துச்சு, கண்ணனோட விக்கெட்டு. இந்த மேட்ச்லையும் அதே தாங்க தொடருது. சூப்பராக போட்டிருக்காருன்னு சொல்லலாம். எங்கள் விக்கி நல்ல ஸ்டார்ட்டை கொடுத்துருக்காரு. 2 டாட்டுக்கு அப்புறம் ஒரு விக்கெட்டு பவர் பிளேயில். நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணா எங்கள் கர்ணா. அகைன் விக்கெட்டுக்கான வாய்ப்பாக ஹைட்டு தான் போயிருக்கு. ஃபீல்டர் நல்லா டேக்கன். அடுத்தடுத்த பால்ல அடுத்தடுத்த விக்கெட்டு. 2 டாட்டுக்கு அப்புறம் 2 விக்கெட்டு. நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் மனோஜ். ஹார்டி விக்கெட்டுக்கான ஒரு சான்ஸ் இருக்குது, எடுக்கிறான்னு பார்க்கலாம். எஸ், எடுத்திருக்காருங்க இங்கே ஹார்டி விக்கெட்டு. 3 பால்ல கடைசி விக்கெட்டை மாற்றிருக்காங்க. 5 பால்ல எந்த ரன்னையும் விட்டு கொடுக்காம ஹார்டி விக்கெட்டை பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ பவர் பிளேல எக்ஸலன்ட் ஸ்டார்ட் அப்படின்னு தான் சொல்லணும் இங்கே விக்கி. ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால். குயிக்காக டெலிவரி செம்மையாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கான்னு சொல்லலாம். What an over! இங்கே excellent start from LMCC Sathyamangalam. Maiden over 3 விக்கெட்டில் start பண்ணியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். சூப்பரான ஒரு ஸ்டார்ட்டு. செகண்ட் ஓவர் பட எங்கள் சோமேஷ். ஃபர்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து, டாட் பால். 7 பந்தா எந்த ரன்னையும் விட்டு கொடுக்காம இங்கே போட்டுக்கிறக்கான்னு சொல்லலாம். செகண்ட் ஒன் விட்டு தட்டிட்டு 8வது பந்தில் முதல் ரன்னை கொண்டு வந்திருக்காங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான try, super delivery. Again one more excellent delivery, dot ball. பாலோட next one slower full toss, chance for நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க ஃபீல்டர், சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் கவர்ஸில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் பாலுக்கு விரட்டி போய்க்கிருக்காங்க. பவுண்டரி போகுதா ஸ்டாப் பண்ணுறாங்களான்னு பார்த்தா ஃபீல்டிங்லேயும் இங்கே நல்ல எஃபோர்ட் போடுறாங்கன்னு சொல்லலாம். Sathyamangalam 2 run. Next one chance for சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா ஃபீல்டர் மிஸ் பண்ணிட்டாரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபர்ஸ்ட் அட்டம்ல தெளிவாக எடுக்கலை, அதுக்கப்புறம் தட்டி விட்டாருங்க தெளிவாக. 3 ரன் ஓடி எடுத்துட்டாங்க. ஒரு ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். 2 ஓவருக்கு 7 அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் போட எங்கள் Vicky left hand bowler. First one chance for height தான் போயிருக்கு. ஃபீல்டர் பாலுக்கு வர முடியுதா? ரொம்ப முன்னாடி குத்திருச்சு. 1 ரெண்டாவது ரன்னை மாற்றுறாங்களா? சிங்கிளோட ஸ்டாப் ஆயிட்டாங்க.
Next one wide போயிடுச்சுங்க. கீப்பர் பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் எக்ஸ்ட்ரா ஒரு ரன்னு அங்கே அடித்து பார்த்துருக்காங்க, உள்ளே போயிட்டாங்க. Wide plus single. Next one சுற்றிட்டுக்கான try. ஐயோ சேஃபாக ஃபாஸ்ட்டாக வந்துடுச்சு, விழுந்துட்டார். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்திருக்கு, பின்னாடி ஃபீல்டில் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. 2 ஓவரில் டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் ஃபாஸ்ட்டாக வந்த பால் பேட்டை வச்சிட்டாருங்க. பவுண்ட்ரியும் போயிடுச்சு அங்கே. நெக்ஸ்ட் பேட்ஸ் பண்ணால் ஒயிட்டு கார்த்தி. பேட்டில் நிற்க இருந்துச்சு, ஆனால் முன்னாடியே குத்திடுச்சு அப்படிங்கிற காரணத்தால கீப்பரால் பிடிக்க முடியல. அதுக்கப்புறம் கால் பண்ணி சிங்கிள் ஓடிடுறாங்களான்னு பார்த்தா எஸ் ஓட்டாங்க. 3 ஓவருக்கு 15 அடிச்சிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் போட எங்கள் பிரகாஷ் ஃபர்ஸ்ட் பாலே திருப்பி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா பிள்ளை விரட்டி வந்துருக்காங்க. ஸ்டாப் பண்ணிடுவாருன்னு நினைக்கிறேன். வந்து மிஸ்ஃபீல்டு பண்ணிட்டாருங்க. பவுண்டரிக்கு வாய்ப்பாக செக் பண்ணி கொடுப்பாங்க. 3 ரன் ஓட்டாங்க இந்த பாலில். Second one up to yorking length எக்ஸலண்டாக போட்டிருக்காரு. ஒரு dot ball. Third one bat ஃபஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சு, ஒயிட்டே நகர்ந்துட்டாரு. முக்கியமான நேரத்தில் விக்கெட்டுங்க. ஸோ ஸ்கோர் ஃப்ளோவை ஏறவே விடாமல் போட்டுக்கிருக்கான்னு சொல்லலாம் எங்கள் LMCC Sathyamangalam. Next match சொன்னால் இங்கே உப்ளி காலுக்குள்ளே பூந்து வந்திருக்கு. எக்ஸலண்ட் டெலிவரி இங்கே டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் வர விட்டு ஆட பார்த்தாரு, நல்லா ஸ்டாப்புங்க ஃபீல்டர். சிங்கிள். 4 ஓவருக்கு 20. அஞ்சாவது ஓவர் போட இங்கே தரணி. சூப்பர் டெலிவரி எக்ஸலண்டாக போட்டிருக்காரு. இங்கே டாட்டோட ஸ்டார்ட் ஆகுறாங்க. சரியான மழை பெய்யுது, எப்படி பிடிக்கிறானே தெரில. ஐயோ லென்ஸில் தண்ணி போட்டுருச்சு. டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் மறிச்சா அடிச்சிருக்காரு. சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா கண்டிப்பாக ரெண்டாவது ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஓட்டாருங்க கம்ஃபர்டபுளாக 2. நெக்ஸ்ட் ஒன் 1 நிற்க வச்சு மாற பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே பிரதீப் இந்த எண்டு வந்தாரா, நான் ஸ்ட்ரைக்கர் இங்கேயே நின்ட்டார்னு நினைக்கிறேன். யார் விக்கெட்டுங்கிறத செக் பண்ணி கொடுப்பாங்க. உப்ளியோட விக்கெட் தாங்க இங்கே கொடுத்துருக்காங்க. மழை நிற்கவே இல்லை. அந்த இடத்துல நின்னா லென்ஸில் தண்ணி பட்டுது. அதன் காரணமாக லைனை விட்டு வெளியில் ஒரு செவுரு ஓரமாக நின்று எடுக்கிறோம். குயிக்காக டெலிவரி கீப்பர் விட்டுட்டாரு. அதன் காரணமாக அங்கே அடித்து விக்கெட்டாக மாற்றுறாங்களா? கரெக்டான பேக்கப்புங்க. அதன் காரணமாக விக்கெட்டுன்னு நினைக்கிறேன். எஸ், விக்கெட்டை இழக்கிறாங்க.
செம்ம மழை. லாஸ்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை. நேருக்கு நேர் நமக்கு அடிச்சிருக்காருன்னு சொல்லலாம். இங்கே பவுண்ட்ரி போயிருதா? போயிடுச்சுங்க. இங்கே பவுண்ட்ரி பிகைன் த ஸ்டம்பில் கடைசி பாலில் துரிதமாக வேலை பார்த்து ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு. எங்கள் சைன் பவுண்டரியோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. 28 அடிச்சிருக்காங்க. 29 target for LMCC Sathyamangalam. So என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜியில் மேட்சை எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு தகவலாம் பார்க்கலாம். அதே மாதிரி சேஃபாகவும் இருக்கணும் எல்லா பிளேயர்ஸுமே. ஸோ மழை டேவில் மேட்சை முடிச்சே ஆகணும். கிரவுண்டுக்கு பர்மிஷன் வாங்கின காரணத்தினால அப்படியே கண்டினியூஸாக நடத்துகிறாங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக சைக்கிள் இருக்கிறது ரிஷி, லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன். நான் சைக்கிளில் ஜீவா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் ஸ்ட்ரோக் மனோஜ். போன மேட்சும் ஆல்மோஸ்ட் 8 ரன் ரேட் அடிச்சிருந்தாங்க. ஆனால் பவுலிங் நல்லா போட்டிருந்தாங்க. இந்த மேட்ச் 6 ரன் ரேட் தான், பால் டு பால் மேட்ச் தான் இருக்குது. ஸோ என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். இங்கே மனோஜ் போன மேட்ச் நல்லா ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருந்தாரு. மனோஜோட ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி உடம்புல தான் பட்டிருக்கு. டாட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு மனோஜ். இந்த மாதிரி எக்கச்சக்க டாட்டு தேவை. என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இங்கே second one try mind side தரையோட தரையாக அடிச்சிருக்காரு. So ball to ball run அப்படிங்கும்போது தப்பான பாலை மட்டும் அடிக்கலாம், மற்ற எல்லா பாலும் தரையில் ஆடலாம்னு மைண்ட் செட் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு எங்கள் LMCC Sathyamangalam. Next one try mind set, fielder கையில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் அங்கே விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா பிடிச்ச அடிச்சாரா? Not out தாங்க கொடுத்துருக்காங்க, அடிக்கலன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சு, பின்னாடி இருந்த ஃபீல்டர் தடுத்து போட்டார் உப்புலி. ஆனால் தடுக்கவே முடியாதுங்கிற மாதிரி ஓட்டாங்க ரெண்டு பேட்ஸ்மேன், ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் எடுத்துகிட்டு வந்து கால்லே போட்டான்னு சொல்லலாம். ஃபுல் பேஸில் போட்டிருக்காரு இங்கே மனோஜ். நெக்ஸ்ட் ஒன் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா பின்னாடி செகண்ட் இருக்கார் ஃபீல்டர். அதுக்கு முன்னாடியே இன்னொரு ஃபீல்டர் புகுந்து போனார், அதுக்குள்ளே ஓட்டாங்க இங்கே 2 ரன். செகண்ட் ஓவர் போட இங்கே சைன் முதல் ஓவருக்கு 4 ரனுக்கு நல்லா போட்டு ஸ்டார்ட் பண்ணியிருந்திருக்காரு. கையை போட்டு ஸ்டாப் பண்ணிட்டாருங்க இங்கே சைன். செகண்ட் ஒன் குயிக்காக டெலிவரி, கீப்பர் பிடிக்கல, டாட் பால். பாலோட next one super delivery, again ஒரு டாட் பாலை பதிவு பண்ணுறாரு இங்கே second back to back dot பாலை பதிவு பண்ணி ப்ரெஷரை போடுறாங்கன்னு சொல்லலாம். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. எக்ஸலண்ட் டெலிவரி, அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணுறாரு. முதல் ஓவரில் 4, இந்த ஓவரில் 4 பாலுக்கு 1ன்னு 5 ரன்னுக்கு போட்டிருக்காங்க 10 பந்தை. பாலோட ஃபிஃப்த் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக கேப்பில் விழுகும்னு நினைக்கிறேன். கீப்பரே விரட்டி போயிருக்காரு. 2 ரன் ஓட்டாங்க இங்கே. இந்த பால் 2 ரன். சைனோட லாஸ்ட் ஒன் மோர் பால்.
உடம்புல பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். லெக் பை கொடுத்துருக்காங்க. Dot ball, excellent over. Remaining ஒன்று இருக்கா? இல்லை, ஓவர் முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். இந்த ஓவரை 3 ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. முதல் ஓவர் 4, இந்த ஓவர் 3ன்னு 7 ரன் அடிச்சிருக்காங்க. சாரி, 7 ரன் அப்படின்னு சொல்லியிருந்தேன், 6 ரன் அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க 18 பாலுக்கு 23 அடிக்கணும். இந்த ஓவர் போட எங்கள் ஒயிட்டு கார்த்தி. ஃபர்ஸ்ட் ஒன் தட்டி விட்டு சிங்கிளாக மாற்ற ட்ரை பண்ணுறாங்களா, டபுளான்னு பார்த்தா வேந்தன் இருக்கார் ஃபீல்டர். பொறுமையாக நிதானமாக எடுத்தார். Single. Again defence mind set. இதை ரெண்டாக மாற்றுறாங்களா? அங்கே கண்ணா புயல் வேகத்தில் விரட்டி வந்துருக்காரு பிங்கோ மாஸ்டர். சிங்கிள். ஐயோ சாரி, போன பால் உள்ளே வந்தேன், கையில் தண்ணி பட்டு ஆன் பண்ணும்போது அது கரெக்டாக ஆஃபில் திருப்பி இதாகிடுச்சு. தண்ணி படவும் ஃபோனு அதுவாகவே ஆட்டோமேட்டிக்காக. போன பாலில் ஒரு பவுண்ட்ரி. ரிஷி தான் அந்த பவுண்ட்ரி அடித்த பேட்ஸ்மேன். அவர் தான் இப்போ சைக்கிளையும் இருக்கார். விரட்டி ஆட பார்த்தாரு, ஒயிட் கொடுத்துருக்காங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் தட்டி விட்டு தெளிவாக கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காருங்க. தேர்ட் மேனில் ஒரு பவுண்டரிக்கு வாய்ப்பாக போயிரும்னு நினைக்கிறேன். இங்கே பவுண்டரி ஸ்டாப் பண்ணிட்டாரு போயிட்டு செயின். 3 ரன் ஓட்டாங்க. தேவையான ரன்னை மாற்றிட்டாங்க. தேவையான ஓவராக இங்கே மாற்றிக்கிருக்கான்னு சொல்லலாம். இந்த மூணாவது ஓவராக இங்கே LMCC Sathyamangalam. Next one battle தட்டி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் இதுவும் பவுண்டரியா. உப்புளி விரட்டி போய்க்கிருக்காரு அங்கே பாலை. 2 இது வரைக்குமே ஓட்டாங்க. மூணாவது ரன்னு கால் பண்ணியிருக்காங்க. ஓடிடுறாங்களான்னு பார்த்தா அங்கே அடிச்சு பார்க்குறாரா, லேண்ட் ஆகிட்டாரு. 3 ரன் ஓட்டாங்க இந்த பாலில். சைஸாக மூவ் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். பெரிய ஷாட்டு போகாமல் எங்கெல்லாம் கேப் இருக்கோ அந்த கேப்பெல்லாம் பில்ட் பண்ணி பவுலரோட வேகத்தை பயன்படுத்துகிறாங்க இங்கே LMCC Sathyamangalam. Next one again தரையில் தாங்க. பெரிய ஷாட்டு போகவே இல்லை. பேட்லையும் பவர் கொடுக்கல, மைண்ட்லையும் தவறு எடுக்கலைங்கிற மாதிரி தெளிவாக ஆடுறாங்க. அவங்க டீமுக்கு என்ன தேவையோ அதை. 3 ஓவருக்கு 20 அடிச்சிருக்காங்க. 8 அடிக்கணும். மேட்சுக்கான ஃபோர்த் ஓவர் போட எங்கள் தமிழ் வேந்தன். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபாஸ்டாருங்க. பிகைண்ட் ஸ்டம்பில் ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு boundary. Second one full toss, chance for long ஆஃப்ல கையில் போட்டு போயிடுச்சுங்க. 6. இந்த 6ஓட இந்த மேட்சில் வின் பண்ணுறாங்க LMCC Sathyamangalam. அல்ல வேதா சிசி கொஞ்சம் ரன்னு கூட ஒரு 10 ரன் அடிச்சிருந்தாங்கன்னா இன்னும் டஃப்பாக போயிருக்கும். ஸோ தெளிவாக ஆடிருக்கான்னு சொல்லலாம். 2 பேட்ஸ்மேன் கண்டிப்பாக கட்டிட்டு கொடுக்கணும். ஸோ ஆட வேண்டிய பாலை ஆடிட்டு மற்ற எல்லா பாலையும் தரையில் ஆடினாங்க. ஆட வேண்டிய டார்கெட்டுக்கு எப்படி ஆடணுமோ அந்த மாதிரி ஆடினாங்க. ஒர்த்தான ஒரு இன்னிங்ஸ். அதன் காரணமாக தான் இன்றைக்கி ப்ரைஸை செக்யூர் பண்ணுறாங்க எங்கள் LMCC.